ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு முக்கியமான ஆன்மீக தாள்களும் ஒரு அதிரடியான ஜோதிட தாள்களும் இந்த வீடியோவில் வந்து மிதுனம் ராசிக்கு பார்க்க போகிறோம். ஸோ உங்களுக்கு என்ன பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு இன்ட்ரோவில் வந்து என்ன பார்க்க போகிறீங்கிறத தெரிஞ்சுக்குங்க. தற்போது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆண்டில் ஆங்கில மாதத்தில் பதினோராவது மாதமான நவம்பர் மாதமானது பிறந்து நடந்துட்டுருக்கு. இந்த நவம்பர் மாதம் ஆன்மீக ரீதியாக ஜோதிட ரீதியாக மிக முக்கியமான மாதமாக கருதப்படுது. ஏன்னா இந்த மாதத்தில் நிறைய முக்கியமான நாட்கள் இருக்கு. இப்போ அடுத்ததாக ஒரு முக்கியமான நாள் வர இருக்கு. அது என்னைக்குன்னா நவம்பருடைய பத்தொம்போதாம் தேதி. அன்னைக்கு தமிழ் மாதம் எட்டாவது மாதமான கார்த்திகையுடைய மூன்றாம் நாள் கிழமை, அன்னைக்கு புதன்கிழமை. இந்த நாள் அப்படி என்ன முக்கியமான நாள் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கார்த்திகை மாதத்துடைய அமாவாசையானது வருது. கார்த்திகை மாதம் பிறந்த உடனே அமாவாசையானது வருது. இந்த அமாவாசை சாதாரண அமாவாசை கிடையாது, ரொம்பவே ஒரு சக்தி வாய்ந்த அமாவாசை என்று சொல்லலாம். இந்த அமாவாசையில கிரகங்கள்ல ஏற்படக்கூடிய மாற்றங்களால ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் அமாவாசையில இருந்து இந்த மாதிரியான பலன்கள் கிடைக்கும் என்பது ஜோதிடர்கள் குறிப்பிட்டிருக்கிறாங்க. அப்படி குறிப்பிட்ட அந்த தாள்களை தான் இந்த வீடியோவில் மிதுன ராசிக்கு ஷேர் பண்ண போகிறேன். மிதுனம் ராசிக்காரங்க இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களோட ராசிக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத உங்கள் நட்சத்திரத்துக்கு ஏற்ப தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பயன் பெறுங்க. ஃபஸ்ட்டு உங்கள் ராசிக்கு இந்த அமாவாசையில் கிரகநிலைகள் எப்படி அமைஞ்சிருக்குங்கிறத சொல்கிறேன், அதை முதல்ல தெரிஞ்சுக்குங்க. உங்களுடைய தனவாக்கு ஸ்தானத்தில் குரு, தைரிய வீரியஸ்தானத்தில் கேது, சுகஸ்தானத்தில் சக்குரன், ரணருண ரேகஸ்தானத்தில் செவ்வாய், பஞ்சம பூர்வ புண்ணியஸ்தானத்தில் சூரிய புதன் வக்ரத்தோடு, பாக்கியஸ்தானத்தில் சனி வக்ரத்தோடு கூட ராகு, இந்த மாதிரி கிரகநிலைகள் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. கிரகநிலைகள் இப்படி அமையறதை தொட்டு உங்களுக்கான பலன்கள் வந்து குறிப்பிடப்படுது. ஸோ என்ன பலன்கள் அப்படிங்கிறத உங்கள் நட்சத்திரத்துக்கேற்ப ஷேர் பண்ணுறேன். உங்கள் நட்சத்திரத்துக்கேற்ப என்ன பலன் கிடைக்குங்கிறத தெரிஞ்சுக்குங்க. மிதுன ராசிக்காரங்க மிருகசீரிடம் மூணு நாலு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு ஃபஸ்ட்டு சொல்லப்பட்டிருக்கு. ஸோ என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த அமாவாசையிலிருந்து நீண்ட தூரத்திலிருந்து வரக்கூடிய தோள்கள் நன்மையாக உங்களுக்கு இருக்கும். கூர்மையான மதிநுட்பத்தால் எந்த பிரச்சனை வந்தாலும் எளிதாக தீர்த்து விடுவீங்க. அப்புறம் பூர்வீக சொத்துக்களில் இருந்த தகராறுகள் நல்ல முடிவுக்கு வரும். அதனால் பூர்வீக சொத்துக்கள் இருக்கக்கூடிய தகராறுகளுக்கான முடிவுகளை கட்ட இப்போ முயற்சி பண்ணுங்க.
அரசியலில் உள்ளவர்களுக்கு எந்த வேலையுமே எளிதாக செய்து விடுவீங்க. முயற்சிகள் வெற்றி பெற நிறைய வாய்ப்புகள் இருக்குது. வேலைகள்லையும் கூடுதல் கவனம் செலுத்துவது நன்மை தரும். திறமை வெளிப்படும். அதே சமயம் நீங்களும் நிறைய வந்து கற்றுக்கணும். மாணவர்கள் பாதையில் நிறுத்த கல்வி தொடர்பான விஷயங்களை மீண்டும் தொடரலாம். எதிர்பார்த்த உதவிகள் எதிர்பார்த்தது போலயே கிடைக்கும். ஸோ அதனால் பெருசாக நீங்கள் எதையும் யோசிக்க வேண்டாம் என்பது குறிப்பிடப்படுது. இது வந்து மிருகசீரிடம் மூணு நாலு பாதங்களில் பிறந்த மிதுன ராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. இதே திருவாதிரையில் பிறந்த மிதுன ராசிக்கு என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு வரக்கூடிய இந்த அமாவாசையிலிருந்து தொழில் வியாபாரம் திருப்திகரமாக நடக்கும். பார்ட்னர்கள் ஒத்துழைப்போடு வியாபாரத்தை விரிவாக்கம் செய்ய முற்படுவீங்க. கடிதம் மூலம் வரக்கூடிய தாள்கள் எல்லாமே நல்ல தாள்களாக இருக்கும். வரவேண்டிய பணமும் கைக்கு வந்து சேரும். உங்கள் நட்சத்திரத்துக்கு கஷ்டங்கள் குறையும் என்று சொல்லப்படுது. பெண்களாக இருந்தீங்கன்னா கருத்து வேற்றுமையால் பிரிந்து சென்றவர்கள் கருத்து வேற்றுமை நீங்கி மீண்டும் நட்பு பாராட்ட வருவாங்க. மனதில் ஒரு வகையான புது தெம்போ உற்சாகமோ அதிகரிக்கும். கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு அனைத்து வகையிலும் நன்மைகள் கிடைக்கும். நீண்ட நாட்களாக இருந்து வந்த சுணக்க நிலை மாறும். கூடுதலாக உழைக்க வேண்டியது இருக்கும். வரவேண்டிய பணமும் கைக்கு வந்து சேரும். ஸோ மிருகசீரிடம் சாரி திருவோணம்ல சாரி திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்த மிதுன ராசிக்கு இந்த அமாவாசையுடைய பலன்கள் இதுதான் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. நெக்ஸ்ட்டு புனர்பூசம் ஒன்று ரெண்டு மூணு பாதங்களில் பிறந்த மிதுனம் ராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. உங்களுக்கு இந்த அமாவாசையிலிருந்து உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு வீண் அலைச்சல் ஏற்படும். எடுத்த வேலையை எப்பேற்பட்டாவது செய்து விடணும் அப்படிங்கிற நம்பிக்கை இருக்கணும். அதே போல் புதிய வேலைக்கு முயற்சிப்பவர்களுக்கு சாதகமான பலன் கிடைக்கும். மாணவர்களுக்கு கூட கல்வியில் வெற்றி பெற எடுக்கக்கூடிய முயற்சிகள் சாதகமாக அமையும். அதே போல் கணவர் மனைவிக்கிடையே ஒற்றுமை உண்டாகும். குடும்பத்தில் ஒரு வகையான அமைதியானது ஏற்படும். உங்களுடைய வார்த்தைகளுக்கு மதிப்பு ஒரு பக்கம் கூடும். குடும்பத்திற்கு தேவையான பொருட்கள் வாங்கிறதா இருந்தால் வாங்கலாம். பிள்ளைகளிடம் அன்பு அதிகரிக்கும். அவர்களுடைய நலனில் அக்கறை காட்டுவது ரொம்ப முக்கியம். இல்லைனா உங்களுக்கு தான் பெரிய ப்ராப்ளம் வரும். மெயினாக தொழில் வியாபாரம் தொடர்பாக இழுப்பறியாக இருந்த சில பிரச்சனைகள் நல்ல முடிவுக்கு வரும். எதிர்பார்த்த பணம் வந்து சேரும். ஏற்கனவே வியாபாரம் தொடர்பாக செய்து பாதியில் நின்ற பணிகளை மீண்டும் செய்து முடிப்பீங்க.
உத்தியோகத்தில் இருப்பவங்க முன்னேற்றம் காண்பீங்க. பணவரவு திருப்திகரமாக இருக்கும். புதிய பொறுப்புகள் கூட ஏற்படும். ஆக மொத்தம் உங்கள் நட்சத்திரத்துக்கு இந்த அமாவாசையுடைய பலன்கள் இதுதான் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. இந்த அமாவாசையிலிருந்து நீண்ட நாட்களாக இழுப்பறியாக இருந்த ஒரு காரியத்தில் சாதகமான பலன் கிடைக்கும். மற்றவர்களுக்காக வாதாடி வெற்றி பெறுவீங்க. முன்கோபம் குறையும். பேச்சினால் ஏற்பட்ட மனஸ்தாபங்கள் நீங்கி பிரிந்தவர்கள் மீண்டும் நட்பு பாராட்டுவார்கள். பணவரவு அதிகரிக்கும். மனதில் புது தெம்பு உற்சாகமும் தோன்றும். எதிர்பாராத உதவியால் நன்மை ஏற்படும். ஸோ இந்த மாதிரி தான் உங்களுக்கு பலன்கள் கிடைக்கும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ இந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஸோ இப்போ உங்களுக்கு ஒரு முக்கியமான பரிகாரம் ஒன்று சொல்ல போகிறேன். இந்த கார்த்திகை அமாவாசையில் இதையெல்லாம் செய்தால் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பயன் பெறுங்க. ஸோ எதையெல்லாம் செய்தால் வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிறத வாங்க இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக டீட்டெயிலாக பார்க்கலாம். பொதுவாக இந்த அமாவாசை புதன்கிழமையில் வருவது ரொம்ப விசேஷம். தமிழ் மாதங்களில் இருக்கின்ற பன்னிரெண்டு மாதங்களில் வரக்கூடிய மற்ற எந்த அமாவாசை தினங்களை காட்டிலும் கார்த்திகை மாதம் வரக்கூடிய அமாவாசை தினம் ஆன்மீக முக்கியத்துவம் கொண்ட ஒரு அமாவாசை தினமாக கருதப்படுது. அந்த வகையில் கார்த்திகை மாத அமாவாசை தினத்தில் நாம் என்னென்ன செய்ய வேண்டும் என்பதையோ, அப்படி செய்தால் நமக்கு ஏற்படக்கூடிய ஆன்மீக ரீதியான பலன்கள் என்ன என்பதை குறித்து இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். விரிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிந்து கொள்ளுங்க. அமாவாசை தினத்தில் நம்ம சில ஆன்மீக ரீதியான பரிகாரங்களை செய்வதன் மூலமாக மறைந்த நம்ம முன்னோர்களுடைய அருளாசியும் நம்ம குலத்தை காக்கக்கூடிய குலதெய்வத்தின் அருளையும் பெறுவதோடு நமக்கு பிறகு வரக்கூடிய நம்ம சந்ததியினருக்கு வளமான வாழ்க்கை வலிய அமைய வழி பிறக்கோ, அதாவது வளமான வாழ்க்கை அமைய வழி பிறக்கோ. ஸோ கார்த்திகை மாத அமாவாசை கரெக்டாக புதன்கிழமை அன்னைக்கே ஃபுல் டே இருக்குது. இந்த அமாவாசை தினத்தில் அனைவரும் உடல் மற்றும் மன தூய்மையை கடைபிடிக்க வேண்டும். இந்த தினம் நீங்கள் குலத்தில் மறைந்த முன்னோர்களுக்கு முறைப்படி அமாவாசை தர்ப்பணம் கொடுக்க வேண்டும். அமாவாசை தினத்தில் இக்காரணத்தை கொண்டு புலல் உணவுகளை உண்ணக்கூடாது. மேலும் இந்த தினம் மது அருந்துறது, புகைப்பிடிக்கிறது போன்றவை செய்யக்கூடாது. இதனால் நமது மறைந்த முன்னோர்களுடைய சாபத்தை நாம் பெறுவதோடு நம்ம குலத்தை காக்கின்ற குலதெய்வத்தினுடைய சாபங்களை நாம் ஒரு சேர பெற்று பலவிதமான கஷ்டங்களை நாமும் நமது பரம்பரையினரும் அனுபவிக்க நேரிடும் என சாஸ்திரங்களில் எச்சரிக்கப்படுது. இந்த கார்த்திகை அமாவாசை தினத்தில் உங்கள் வீட்டுக்கு அருகில் இருக்கக்கூடிய சிவாலயத்திற்கு சென்று சிவபெருமானுக்கு அபிஷேகம் செய்து அந்த கோயில் வளாகத்திலே அமர்ந்து ஓம் நமசிவாயா எனும் மந்திரத்தை நூற்றி எட்டு முறை ஜபம் செய்ய வேண்டும்.
கோயிலுக்கு செல்ல முடியாதவங்க உங்கள் வீட்டு பூஜரையில் அமர்ந்து சிவமந்திரத்தை மேற் சொன்ன எண்ணிக்கையில் துதிக்கணும். ஸோ இந்த மாதிரி அமாவாசை தினத்தில் இதை செய்துட்டு ஆதரவற்றவர்களுக்கோ வயதானவர்களுக்கோ உங்களால் முடிந்த சேவைகளை செய்வதால் மறைந்த உங்கள் பித்ருக்கள் எனப்படக்கூடிய முன்னோர்களால் உங்கள் பரம்பரைக்கு இடப்பட்ட குலசாபங்கள் ஆற்றல்கள் குறைந்து அவங்களுடைய ஆசைகள் கிடைத்து உங்களுக்கும் உங்களுடைய பரம்பரையும் சிறப்பாக வாழ செய்யும். இந்த கார்த்திகை அமாவாசை தினத்தில் இன்னொன்று என்னென்னா, ஏழ்மையான நிலையில் இருக்கக்கூடிய மக்களுக்கு புத்தாடைகள், இனிப்புகள், வெல்லம், பசும்பால் போன்றவற்றை தானம் செய்தால் பித்ருக்களுடைய ஆசிகள் நமக்கு கிடைக்கும். அமாவாசை தினத்தில் காலை உங்கள் பகுதிக்கு அருகில் இருக்கக்கூடிய காளியம்மன் கோவிலுக்கு சென்று வழிபாடு செய்ய வேண்டும். காளியம்மனை வழிபாடு செய்வதால் அமாவாசை தினத்தில் நம்மளை அறியாமல் நாம் செய்யக்கூடிய தவறுகளால் ஏற்படக்கூடிய அமாவாசை தோஷம் நம்மளை பிடிக்காது. இந்த மாதிரி இந்த அமாவாசை ரொம்ப சக்தி வாய்ந்ததுங்கிறதுனால இந்த பரிகாரங்களை செய்ய வேண்டும் என்பது குறிப்பிடப்படுது. ஸோ இந்த வீடியோவை நீங்கள் பார்த்து பயனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பயன்பெறணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் உங்களை போல் மிதுன ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த தாள்களை பார்த்து இதை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பயன் பெறட்டும். இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதையெல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.